தோனிக்கு பதில் புதிய வீரர் தேர்வு. IPL போட்டியில் இருந்து தோனி திடீர் ஓய்வு. நடந்து கொண்டிருக்கும் IPL Cricket போட்டியில் ஐந்து முறை கோப்பையை வென்றுள்ள சிஎஸ்கே இந்த சீசனில் மிகவும் படுமோசமாக விளையாடியிருக்கிறது. இதுவரை பதினோரு போட்டிகளில் விளையாடி இரண்டில் மட்டுமே வெற்றி பெற்று ஒன்பதில் தோல்வியடைந்து வெறும் நான்கு புள்ளிகளுடன் கடைசி இடத்தில் உள்ளது. ஏற்கனவே சிஎஸ்கே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாமல் தொடரில் இருந்து வெளியேறிவிட்டது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணியில் இளம் வீரர் வான்ஷ் பேடி காயம் காரணமாக IPL தொடரிலிருந்து விலகியுள்ளார். வான்ஷ் பேடி சிஎஸ்கே அணியில் இருந்தாலும் அவருக்கு ஒரு போட்டியில் கூட விளையாட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் வான்ஷ் பேடிக்கு பதிலாக மற்றொரு இளம் வீரர் உர்வில் பட்டேல் சிஎஸ்கே அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். வழக்கமாக சிஎஸ்கே அணி நிர்வாகம் பாதி சீசனின் போது எவ்வளவு எளிதாக யாரையும் ஒப்பந்தம் செய்யாது. IPL மினி ஏலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்றுதான் நிதானம் காப்பார்கள். ஆனால் இம்முறை அடுத்தடுத்து மூன்று இளம் வீரர்களுக்கு சிஎஸ்கே அணி ஒப்பந்தம் கொடுத்திருப்பது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தோனி இந்த ஆண்டு IPL தொடருடன் ஓய்வு பெற உள்ளதாக கூறப்படுகிறது. அதனால் அடுத்த கட்ட அணியை தயார் செய்வதற்காகவே அவர் இதுபோல மாற்று வீரர்களை தேர்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது. தோனியின் விக்கெட் கீப்பிங் பணியை செய்வதற்கு சரியான மாற்று வீரர் சிஎஸ்கே அணியில் இல்லை என்ற சூழல் நிலவியது. இந்த நிலையில்தான் ஊர்வில் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சிஎஸ்கே அணி நடத்திய இரண்டு பயிற்சி போட்டிகளில் அதிரடியாக ரன் குவித்திருக்கிறார். இதையடுத்து அவரை அடுத்து வரும் போட்டிகளில் விக்கெட் கீப்பராக பயன்படுத்த தோனி முடிவு செய்துள்ளதாக சிஎஸ்கே வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே அவசர அவசரமாக ஊர்வில் பட்டேல் மாற்று வீரராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்றும், இல்லையெனில் சிஎஸ்கே அணி மாற்று வீரரை தேர்வு செய்யாமலே கூட இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட மற்ற இரண்டு மாற்று வீரர்களும் உடனடியாக அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கு அடுத்து நடந்த போட்டிகளில் விளையாடினர். அதே போலவே ஊர்வில் பட்டேல் நேற்று தேர்வு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் சிஎஸ்கே அணி வியாழன் அன்று விளையாட உள்ள கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த போட்டியில் தோனி ஒரு பேட்ஸ்மேனாகவும் கேப்டனாகவும் மட்டுமே செயல்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு IPL ஏலத்தில் குஜராத் அணியால் வாங்கப்பட்டவர் ஊர்வில் பட்டேல். ஆனால் குஜராத் அணிக்காக விளையாடிய ஊர்வில் பட்டேலுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நடந்த சையத் முஷ்டக் அலி தொடரில் அசத்தலாக விளையாடினார் ஊர்வில் பட்டேல். இருபத்தி எட்டு பந்துகளில் சதம் விளாசியதன் மூலமாக இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார் ஊர்வில் பட்டேல். இதுவரை நாற்பத்தி ஏழு T 20 போட்டிகளில் விளையாடியுள்ள ஊர்வில் பட்டேல் நூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களை விளாசியிருக்கிறார். மிடில் ஆர்டரில் அதிரடியாக விளையாடக்கூடிய வீரரான ஊர்வில் பட்டேல் சிஎஸ்கே அணிக்கு மிக முக்கியமான வீரராக உருவெடுப்பார் என்று பார்க்கப்படுகிறது. அதேபோல் சிஎஸ்கே அணி நிர்வாகம் இம்முறை இளம் வீரர்களை அதிக அளவில் நம்ப தொடங்கியிருக்கிறது.
உங்கள் தின சேவல்.